வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் இரண்டு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நீண்டகால வானிலை அறிக்கை சொல்லப்படுவதற்கான காரணம், நிறைய பகுதியிலிருந்து மழை இல்லை மழை இல்லை என்று கமெண்ட்ஸ், நம்பிக்கை இல்லாமல் வெறுப்புணர்ச்சியுடன் கமெண்ட்ஸ் போட்டுட்டே இருக்கீங்க. ஒரு பக்கம் இலங்கை மக்கள் பாவப்பட்ட மக்கள், அவர்களுக்கு அதிக மழை என்று சொன்னால் பாவம் கஷ்டப்படுகிறார்கள் என்று அச்சம் ஊட்டக்கூடாது என்று பார்த்தால், உள்ளே இருப்பவர்கள் அவர்களுக்கு நம்பிக்கை இழந்து போய் கொண்டிருக்கிறார்கள். அதாவது இத்தனை உண்மையாக சரியாக நடந்தும் கூட உங்களுக்கு நம்பிக்கை வரவில்லை என்றால் என்ன? ஒரே ஒன்றே ஒன்று புரிஞ்சுங்க. டெல்டா மாவட்டம் நெருங்கி வந்தது. டெல்டா மாவட்டம் வந்து அச்சுறுத்தியது. எங்களுக்கு பரவாயில்லை, தப்பித்தோம் பிழைத்தோம் என்று மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள் டெல்டா மக்கள். ஆனால் அந்த நேரத்தில் என்னாச்சுன்னா, திடீரென்று விலகி நூறு கிலோமீட்டர் தொலைவிலே போனது. அப்ப என்னாச்சுன்னா, விழுப்புரம் கடலூர் மாவட்டத்தில் பண்ருட்டி, அப்புறம் விக்கிரவாண்டி, இந்த பகுதியில் மழை இல்லாமல் போனது. இப்ப பெய்ய போகிறது இன்றைக்கு, அது அவர்களுக்கு தெரியவில்லை. ஆனால் எவ்வளவுதான் நம்ம வந்து அனுபவப்பட்டாலும், எவ்வளவுதான் நம்மளுடைய மாற்றங்களை கார்த்திகையில் தான் மழை பெய்யும், மார்கழியில் தான் மழை பெய்யும்னு சொன்னாலும் பட்ட அனுபவத்தை மாற்றிக்கொள்வதே இல்லை. டிசம்பரில் தான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளம் வந்தது. எல்லா வெள்ளமுமே டிசம்பரில் தான் வந்திருக்கு. அப்படிப்பட்ட நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும், புரிதல் வேண்டும், நம்பிக்கை வேண்டும். இதை சொன்னால் பாவம் இலங்கை மக்கள் அவர்களே ஒரு அச்ச உணர்வில் இருக்கிறார்கள். என்னை நான் என்ன செய்வதென்றே புரியவில்லை. உங்களுக்கு மழை பெய்யும் என்று சொல்லவா, அவர்கள் அச்சத்தை போக்கவா, புரியவில்லை. ஓரளவிற்கு நான் உள்ளதை ஓரளவிற்கு சொல்ல வேண்டிதான் இருக்கிறது. நம்பிக்கையுடன் இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆக இப்பொழுது அந்த விழுப்புரம் மாவட்டத்தில் பெய்யாமல் போன மழை வரப்போகிறது. அதற்குள் அவர்களுக்கு ஆதங்கம் வரப்போகிறது. புரிதலே இல்லை, சுத்தம் புரிதல் இல்லை. பொறுத்திருங்கள், இது வரப்போகிறது பாருங்கள். நீண்டகால அறிக்கையை பதிவு செய்கிறேன். இன்றைக்கு, அதாவது நேற்றைக்கு சென்னையில இருபத்தி ஆறு சென்டிமீட்டர் வரைக்கும் கடலோரம் மட்டும்தான் கொடுக்கும், உள்ள பெருசா கொடுக்காதுன்னோம். பூந்தமல்லிக்கிட்ட அஞ்சு சென்டிமீட்டர் தான் கொடுத்திருக்கு, கடலோரம் இருபத்தி ஆறு சென்டிமீட்டர் கொடுத்திருக்கு. நாம் சொன்னது நடந்ததல்லவா இல்லையா? பெய்யாமல் போகாது என்று நேற்று காலை அறிக்கையில போட்டோம். சென்னையில் கொட்டியதா இல்லையா?
தெற்கு நோக்கி திரும்பும் யூட்டன் எடுக்கும் என்றோம். வந்ததா இல்லையா? யார் முதலில் அறிவித்தோம்? இப்போ மாமல்லபுரத்துக்கு நேர் கிழக்கே சுமார் தொண்ணூறு கிலோமீட்டருக்கு வந்து விட்டது. இன்னும் சற்று நேரத்தில் மரக்காணத்திற்கு கிழக்கே அறுபது கிலோமீட்டருக்கு வரும். பிறகு புதுச்சேரிக்கு அருகே வந்து தென்மேற்காக ஊடுருவி விழுப்புரத்திற்கும் புதுச்சேரிக்கும் செங்கல்பட்டிற்கும் கடலூருக்கும் கள்ளக்குறிச்சிக்கும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் மாவட்டத்திற்கும் ஈரோட்டிற்கும் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு அரியலூர், பெரம்பலூருக்கும் கொடுத்துவிட்டு அனைத்து தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் திண்டுக்கலுக்கும் திருப்பூருக்கும் தாராபுரத்திற்கும், திண்டுக்கல் திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்குரிய பகுதிகளுக்கும் கரூர் மாவட்டத்தோட பழவிடுதி மற்றும் எல்லா இடத்துக்குமே மழைப்பொழிவை கொடுக்க போகுது. புதுக்கோட்டை உள்ள உள்பகுதி எல்லாம். இப்ப இதை சொன்னாலும் உங்களுக்கு புரியாது, நம்பிக்கை வராது. அறிவிப்பது என் கடமை, உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறேன் என்பதையும் நீங்கள் மறந்து எதையாவது பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நினைக்கும் பொழுது வேதனைப்படுகிறேன். பரவாயில்லை, தொடர்ந்து என்னுடைய பணி செய்து கிடக்கிறேன். பார்ப்போம். இன்றைக்கு இந்த மழைப்பொழிவை தென் மாவட்டங்களுக்கும் தெற்கு, அதாவது யூட்டர்ன் போட்டு திரும்பியதும் செயலிழந்து திரும்பும் காற்று அச்சம் வேண்டாம். அது தெற்கு நோக்கி திரும்பி மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இன்றைக்கு கொடுக்கக்கூடிய மழை வரக்கூடிய எட்டாம் தேதி வரை தமிழ்நாட்டில் தொடரும். கண்டிப்பா ஏழாம் தேதி வரை தொடரும். இன்று ரெண்டாம் தேதி சென்னை திருவள்ளூருக்கும் உண்டு, சற்று தெற்கே வந்து வட உள் பகுதிகளுக்கும் உண்டு. மூன்றாம் தேதியிலிருந்து தீவிரமடைய போகிறது, பரவலாக போகிறது அனைத்து மாவட்ட மழை ஏழாம் தேதி வரை, எட்டாம் தேதி வரை. இதுல ஒரு காற்று சுழற்சி கூட வந்து கொண்டிருக்கிறது. ஆறாம் தேதி இலங்கை அருகே வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த காற்று சுழற்சி தென் மாவட்டங்களுக்கு வந்து இப்பொழுது தென் தென்மேற்கு நோக்கி திரும்பி இருக்கக்கூடிய காற்று சுழற்சியோடு இணைந்து தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை தீவிரப்படுத்த போகிறது. இன்றைய காற்று சுழற்சி திரும்பும் பொழுது, இன்றைய நிகழ்வு திரும்பும் பொழுது கர்நாடக ஆந்திர பகுதி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். தமிழ்நாட்டின் கர்நாடக எல்லையோரத்திற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். கர்நாடக எல்லையோரம் மற்றும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் வரைக்கும், கேரளாவிற்கும் தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த பகுதிக்கும் புதுச்சேரிக்கும் காரைக்காலுக்கும் கொடுக்கும் மழை. ஆறாம் தேதி ஏழாம் தேதி வரக்கூடிய நிகழ்வோடு இணைந்து தீவிர மழைப்பொழிவை ஆறாம் தேதி ஏழாம் தேதி எல்லாம் எல்லா மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். சரி, அதற்கு பிறகு என்னாகும்? மழை இடைவெளி இருக்காது, காய விடாது, கண்டிப்பாக காய விடாது. அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் கிறிஸ்துமஸ் வரை வந்து கொண்டே இருக்கும். அவையெல்லாம் வரிசை கட்டி நிற்கிறது என்று ஏற்கனவே எட்டு நிகழ்வுகளை வரிசைப்பட்டி காட்டியிருந்தேன். அது எல்லாமே வந்தது, திரும்பி இரண்டு சென்றாலும் ஒன்றிணைந்து திரும்பி வருகிறது என்பதுதான் நம்முடைய தகவல். ஆக வந்தது சென்யார் கூட அது இந்தோனேஷியாவில் இருநூறு ஆயிரம் பேரை பழி வாங்கியது, இருநூத்தி ஐம்பது பேரை பழி வாங்கியது. உடல்கள் மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறது. நானூறு பேரை காணவில்லை. மொத்தமா காணாதவர்களும் மண்ணில் புதைந்திருக்கிறார்கள் என்றுதானே அர்த்தம். ஆயிரம் பேர் உயிரிழப்பை கொடுத்தது அந்த சென்யார் இந்தோனேஷியாவின் சுமத்ரா தீவு பகுதியில்.
இப்போ அது திரும்பி மலேசியா, தாய்லாந்தெல்லாம் தலைக்கு மேல் வெள்ளம் போகிறது. ஜான் போனா என்ன, முழம் போனா என்னன்னு பெய்யட்டும் பெய்யட்டும் என்று குத்தி கொண்டே இருக்கிறே, குனிந்து குனிந்து கொண்டே இருக்கிறார்கள் பாவம். அப்படிப்பட்ட வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அடுத்த இலக்காக இலங்கையை பிடித்தது. இப்படியே நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். மழை ஓயவில்லை, மழை இருக்கிறது. தமிழ்நாட்டிற்கும் நிறைய மழைப்பொழிவு கொடுக்க போகிறது என்பதை நான் உறுதிபட தெரிவிக்கிறேன். உங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் மழை உண்டு என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். வரக்கூடிய ஆறு ஏழு தேதிகளில் வரக்கூடிய காற்று சுழற்சி எட்டாம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக இன்றிலிருந்து மழைதான் எட்டாம் தேதி வரை என்றது அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒதுக்கி ஒதுக்கி பொழியும். ஆனால் பரவலாக பொழியும். ஒதுக்கி என்றால் ஒரே நேரத்தில் அட்டிய டைம்ல தமிழ்நாட்டின் எல்லா மாவட்டங்களுக்கும் பெய்யாது என்பதுதான் அர்த்தம். நேற்றைக்கு சென்னை பெய்ததில் கூட கொஞ்ச நேரம் திருவள்ளூரிலும் சற்று நேரம் சென்னைக்கும், ஒட்டுமொத்தமாக திருவள்ளூர் சென்னை காஞ்சிபுரமும் என்று மாறி மாறி தான் பெய்யும். ஆகவே ஒரே நேரத்தில் அட்டிய டைம்ல பெய்யாது. அப்படித்தான் இங்கும் பெய்யும். அப்படி இருக்கும் பொழுது வரக்கூடிய எட்டாம் தேதி நிகழ்வு அரபிக்கடலுக்கு போய் தொடர்ந்து கிழக்கு காற்றை ஈர்த்து கொண்டு ஒன்பது பத்து தேதிகளிலையும் மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டினியூ ரெயின், தொடர்ந்து மழை இருந்து கொண்டே தான் இருக்கும். சரி, ஒன்பது பத்து மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும் அதே வேளையில புதிய காற்று சுழற்சி பதினொன்றாம் தேதி வரப்போகிறது. பதினொன்னிலிருந்து ஒரு பதிமூன்றாம் தேதி வரை அந்த காற்று சுழற்சி நமக்கு கனமழை பொழிவை கொடுக்க போகிறது. பதினொன்று பன்னெண்டு பதிமூன்று தமிழ்நாட்டின் ஊடாக அந்த காற்று சுழற்சி ஒரு தாழ்வு பகுதியாகவோ அல்லது ஒரு கடலோட தரையோடு இணைந்த காற்று சுழற்சியாகவோ பயணித்து வரக்கூடிய பதினொன்று பன்னெண்டு பதிமூணாம் தேதி மழைப்பொழிவை கொடுக்கும். இது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு போய் அது பதினாலு பதினைந்து பதினாறு தேதிகளில் மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு அரபிக்கடலுக்கு போய் அது பதினேழு பதினெட்டு பத்தொன்பதும் மழைப்பொழிவை தொடர இருக்கிறது. ஆக மழைப்பொழிவு காய விடாது. இது சென்னைக்கும் உண்டு, மண்ணைக்கும் உண்டு, குமரிக்கும் உண்டு, அது கிருஷ்ணகிரி மற்றும் நீலகிரிக்கும் உண்டு, எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு. சற்றே பொறுத்திருங்கள். ஆக இப்ப என்ன சொல்லியிருக்கிறேன்? இடைவெளி ஏதும் இருந்ததா எந்த நாளாவது? இல்லை. காற்று சுழற்சி நாட்களை அறிவித்துக் கொண்டிருக்கிறேன். சரி, இப்படியே பதினாறு பதினேழு பதினெட்டு அரபிக்கடல் போய் அந்த காற்று சுழற்சி தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் கிழக்கு காற்றை ஈர்த்து மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிற வேளையில சில நேரங்கள் சில நிகழ்வுகள் கிருஷ்ணகிரி தர்மபுரிக்கு சில நேரங்களில் குளிரையும் கொடுக்கலாம். செட்டிங் செட் ஆகும் பொழுது அங்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். வலுவாக ஏறி வரும்பொழுது கிருஷ்ணகிரி மற்றும் நீலகிரிக்கு எட்டி பிடித்து மழைப்பொழிவை கொடுக்கும். வலு குறைவாக இருக்கும் பொழுது தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக சென்னையிலிருந்து திருச்சிக்கும் சென்னைக்கும் திருச்சிக்கும் கிழக்கே, திருச்சிக்கு தெற்கே, நீலகிரி கோயம்புத்தூருக்கு தெற்கே மழை உண்டு. இந்த கிருஷ்ணகிரி தருமபுரிக்கு அவ்வப்பொழுது நிகழ்வு எட்டி பிடித்து ஏறி வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். ஏற முடியாத பொழுது சற்று குளிரை கொடுத்தாலும் சேர்த்து பெய்யும் மழையாக இருக்கும். ஆக குளிர் இருக்கிறது, பனிப்பொழிவு இருக்கிறதே, மழை பெய்யாது என்று மட்டும் நினைக்கக்கூடாது. இந்த நீண்டகால அறிக்கையை உங்களுக்கு புரிதலுக்காக அறிவிக்கிறேன். ஆக இதிலிருந்து என்ன புரிகிறது? கிருஷ்ணகிரி நீலகிரிக்கு இடையில் பனி வந்தாலும் மழையும் உண்டு. அவ்வப்பொழுது ஒவ்வொரு நிகழ்வாக சில நிகழ்வுகள் குமரிக்கடல் வழியாக போகும், சில நிகழ்வு இலங்கை கடந்து தென் மாவட்டங்கள் வரும், சில நிகழ்வு இலங்கை வடக்கு புறமாக டெல்டா மாவட்டங்கள் வழி வரும். ஆக டெல்டா மாவட்டங்கள் வழி வரும் பொழுது ஏறி பொழியும் கிருஷ்ணகிரிக்கு.
அப்போதான் மழைப்பொழிவை கொடுக்குமாக நிகழ்வுகள் இருந்து கொண்டே இருக்கும். ஆக பதினெட்டாம் தேதி வரை மழை இருக்கு. அப்ப இன்றிலிருந்தே பதினெட்டாம் தேதி வரையும் அடுத்தடுத்த நிகழ்வால் மழை இருக்கு. கிறிஸ்துமஸுக்கு முன்பு ஒரு நிகழ்வு சொல்லியிருந்தேன், நினைவிருக்கிறதா? அந்த நிகழ்வு சரியாக இருபதாம் தேதி வாக்கில், இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு தேதி வாக்கில் அது வர இருக்கிறது. சற்று வலுவான நிகழ்வு கண்டிப்பாக. ஆக மழை கிறிஸ்துமஸ் வரை இடைவெளி கொடுப்பதாக தெரியவில்லை. காய விடாத மழை, கனமழையும் இருக்கும், மிதமான மழையும் இருக்கும், சற்று கனமழையும் இருக்கும், சில இடங்களில் சற்று பாதிக்கும் மழையும் இருக்கும். ஆகவே மழை பொழிவு குறித்து நீங்கள் மழை இல்லையே என்று அச்சப்பட்டுக் கொண்டிருப்பவர்கள் மன வருத்தம் வேண்டாம் வேண்டாம் என்று தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். தயவுசெய்து இலங்கை மக்களே, இலங்கையின் பல்வேறு இடர்பாடுகள் சிக்கியிருக்கும் மக்கள் தயவு செய்து அச்சப்பட வேண்டாம். ஏற்கனவே உங்களுக்கு பெரிய ஒரு இடர்பாடை கொடுத்திருக்கிறது, இதற்கு மேல் ஒரு இடர்பாடை கொடுக்காது. ஆனாலும் பெய்யக்கூடிய மழை நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கக்கூடிய இடத்துல தயவு செய்து இருக்க வேண்டாம். காரணம், வெடிப்பு இருக்கலாம், பெய்யக்கூடிய மழை மீண்டும் சரியை செய்யலாம். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே மழைப்பொழிவு இலங்கைக்கு பிப்ரவரி வரை தொடர்கிறது என்பதையும் அதுவரை முன்னெச்சரிக்கையுடன் இருக்குமாறும் நான் கேட்டுக்கொள்கிறேன். வரக்கூடிய கிறிஸ்துமஸ் வரை பெரிய அளவிலே ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாவிட்டாலும் அச்சுறுத்தும் கனமழை பொழிவுகள் இலங்கைக்கும் இருக்கிறது, தென் தமிழ்நாட்டுக்கும் இருக்கிறது, டெல்டாவுக்கு இருக்கிறது, மேற்கு மாவட்டங்களுக்கும் இருக்கிறது, வடகடலோரமும் இருக்கிறது. கிருஷ்ணகிரி தருமபுரிக்கு அவ்வப்பொழுது எட்டு பிடித்து மழைப்பொழிவை கொடுக்கும். இடையில் குளிர் வந்தாலும் கனமழை பொழிவு வரும், பொறுத்திருக்க கேட்டுக்கொள்கிறேன். அந்த மழைப்பொழிவு இன்றைக்கு கிருஷ்ணகிரிக்கும் நீலகிரிக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் வரக்கூடிய நாட்களிலும் கொடுக்கும். இப்படி நிகழ்வுகள் ஏறி வந்து மழைப்பொழிவையும் கொடுக்கும். சரி, கிறிஸ்துமஸ் அப்போ நல்ல ஒரு வலுவான நிகழ்வு இருக்கு. கிறிஸ்துமஸுக்கு முன்னாடி கிறிஸ்துமஸுக்கு எப்பொழுதுமே மழை பெய்யாது. என்னுடைய ஆய்வறிக்கையின்படி இதுவரைக்கும் கிறிஸ்துமஸுக்கு மழை பெய்த நாள் இல்லை. அப்படியே பெய்தாலும் இருபத்தி ஒன்று இருபத்தி நாலாம் தேதி இரவு பெய்யும், இருபத்தி ஐந்தாம் தேதி பெய்யவில்லை. அப்படியே பெய்தாலும் லேசான தூறல் சாரலுடன் போயிடும், வலுவான நிகழ்வு வந்ததில்லை. அதற்கு பிறகு இருபத்தி ஆறாம் தேதி மழைப்பொழிவை தொடக்கம். இருபத்தி ஆறிலிருந்து மழை தாங்க. இருபத்தி ஆறு அடுத்த நிகழ்வு. தற்பொழுது அந்த நிகழ்வு வந்து பசிபிக் பெருங்கடல்ல உருவாக தயாராகி கொண்டிருக்கிறது. சரியாக ஒரு இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு நாட்கள் கழித்து வந்தடையும். அது பசிபிக் பெருங்கடல்ல வலுவான ஒரு கடல் வெப்பம் எல்லாமே இனிமேல் மேற்கு நோக்கி நகரும் நிகழ்வு. மலேசியாவோட தெற்கு பகுதி மற்றும் சிங்கப்பூர் வழியாக வரக்கூடிய வழித்தடமாக அமையும். இனிமேல் தெற்கு மலேசியா மற்றும் சிங்கப்பூருக்கு பாதிக்கும் மழைப்பொழிவை வரக்கூடிய கிறிஸ்துமஸை ஒட்டிய நாட்களில் ஏற்படுத்தும். நினைவில் வையுங்கள், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஆகவே புருனே மற்றும் இந்தோனேஷியாவின் ஜாவா, சுமத்ரா மற்றும் சிங்கப்பூர், மலேசியாவிற்கு வரக்கூடிய கிறிஸ்துமஸை ஒட்டிய அல்லது இந்த மாதம் டிசம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி இருபதாம் தேதிக்கு மேல கொஞ்சம் அச்சுறுத்தும் மழை சிங்கப்பூர் மலேசியாவுக்கு இருக்கிறது. அந்த நிகழ்வு தான் இங்க வந்து மாத இறுதியில கிறிஸ்துமஸுக்கு பிறகு ஒரு வலுவான நிகழ்வாக நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே இதுவரை நாம ஏற்கனவே அறிவித்ததுதான், பொங்கலையும் தாண்டி ஜனவரி இருபத்தி ஆறு வரை மழை இருக்கு என்று சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் அதை கொஞ்சம் விளக்கமாக தெளிவாக விளக்கி எந்தெந்த நாட்களில் எப்படிப்பட்ட மழை என்பதை நான் இதில் அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இப்படி அறிவித்துக் கொண்டிருக்கும் பொழுது சிங்கப்பூரோட வடக்கு பகுதி மற்றும் மலேசியா பகுதி வழியாகத்தான் வரும். வரக்கூடிய கிறிஸ்துமஸ் நிகழ்வு, கிறிஸ்துமஸுக்கு பிறகு வர நிகழ்வு, பொங்கல் நிகழ்வு இந்தோனேஷியா அருகு அருகாக அருகாக அது சிங்கப்பூர் மேல் ஏறிய வர வாய்ப்பு இருக்கிறது. சிங்கப்பூருக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு இலங்கைக்கு வந்து தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள் வழி அரபிக்கடல் போக இருக்கிறது, அல்லது குமரிக்கடல் வழி அரபிக்கடல் போக இருக்கிறது. ஆக பொங்கல் நிகழ்வு, பொங்கலுக்கும் மழைதாங்க. அல்லது ஏறி வந்தும் கடக்க வாய்ப்பு இருக்கிறது. பொங்கலுக்கும் மழை இருக்கு. குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், இந்த ஆண்டு பொங்கலுக்கு மழை உண்டு. பொங்கல் நாளிலே சரியாக பொங்கலை மையமாக வைத்து இந்த ஆண்டு பொங்கலுக்கு கனமழை கொடுக்க இருக்கிறது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஆகவே நம்முடைய நீண்டகால அறிக்கை எதுவும் இதுவரை பொய்த்ததில்லை, சரியாக போய்கொண்டிருக்கிறது. ஆகவே பொங்கலுக்கும் மழை இருக்கும். அதற்கு பிறகு இருக்கக்கூடிய வெப்பநிலை கொஞ்சம் கொஞ்சம் வெப்பநிலையை வைத்து நிலநடுக்கோட்டு வெப் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் இருக்கக்கூடிய வெப்பநிலையை வைத்து அது சுமத்ரா தீவருகே உருவாகி மாலத்தீவு நோக்கி நகரக்கூடிய நிகழ்வால் தென் மாவட்டங்களுக்கும் இலங்கைக்கும் வரக்கூடிய பொங்கலுக்கு பிறகு, அதாவது குடியரசு தினத்துக்கு முன்பு உள்ள நாட்களிலே, பொங்கலுக்கும் குடியரசு தினத்துக்கும் இடைப்பட்ட நாட்களிலே நினைவிற்காக இப்படி பண்டிகைகளை உங்களுக்கு அறிவிக்கிறேன். ஆகவே ஒரு தேதியை குறிப்பிட்டால் உங்களுக்கு மறந்து போய்விடும் என்பதற்காக ஒரு பண்டிகைகளை குறிப்பிடுகிறேன். பொங்கலுக்கு பிறகு கிறிஸ்துமஸ், அதாவது வரக்கூடிய குடியரசு தினத்திற்கு முன்பாக உள்ள இடைப்பட்ட அந்த ஜனவரி இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு இந்த நாட்களிலே பதினாறு, பதினேழு, அது அப்படியே இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தஞ்சு வரைக்கும் மேலும் ஒரு நிகழ்வு இலங்கையின் தெற்கு பகுதி வழியாகவும் குமரிக்கடல் வழியாகவும் மாலத்தீவு பகுதி வழியாகவும் பயணித்து நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக இது தமிழ்நாட்டிற்கான நிகழ்வு ஜனவரி இருபத்தி ஆறு வரை. பிப்ரவரியிலையும் மழை இருக்கும், இலங்கையின் தெற்கு பகுதி இருக்கும். ஆக இப்பொழுது கடும் பிரச்சனைகள் சிக்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு இது அச்ச உணர்வை ஏற்படுத்தலாம். இந்த நான் இதை சொல்வதற்கான காரணம், உடனடியாக நீங்கள் உங்களுடைய நிவாரண முகாம்களை நிவா நிவாரண முகாம்களை விட்டு இல்லத்திற்கு திரும்ப வேண்டாம். வர வரக்கூடிய நாட்களிலே கொஞ்சம் காலத்தை எப்படியாவது உறவினர் வீட்டுகளில் வீடுகளிலும் பிற இடங்களிலும் பொழுதை கழியுங்கள். மலைப்பகுதிகளிலே மீண்டும் நிலச்சரிவுகள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. வரக்கூடிய ஆறு, ஏழு, எட்டு தேதிகளில் இருக்கு. அதே போல வரக்கூடிய ஆறு, ஏழு, எட்டு தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாம் தேதி வாக்கிலையும் கனமழை இருக்கு, பதினஞ்சாம் தேதி வாக்கிலையும் கனமழை இருக்கு, இருபத்தி அஞ்சாம் தேதி வாக்கு இருபதாம் தேதி வாக்கில் சரி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு தேதி வாக்கிலையும் கனமழை இருக்கு. அது கிறிஸ்துமஸுக்கு முன்பு எதிர்பார்த்த மூன்று நிகழ்வுகள் அது நிறைய மழைப்பொழிவை தர இருக்கிறது. கிறிஸ்துமஸுக்கு பின்னும் இருக்கிறது, பொங்கலுக்கும் இருக்கிறது, பொங்கலுக்கு பின்னும் இருக்கிறது. மழைப்பொழிவுகள் நிறைய இருக்கிறது. அதற்கான நம்ம தொடர்ந்து முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் இலங்கை மக்களை. தமிழ்நாட்டிற்கும் நிறைய மழை இருக்கு. ஏரிக்குளம் நிரம்பவில்லை, பொய்த்து விட்டது பருவமழை, சென்னைக்கு பொய்த்து விட்டது என்று பல்வேறு வசைபாடி கொண்டிருந்தீர்களே, இப்பொழுது பொழிந்ததே. இப்பொழுது உங்களுடைய நினைவு அந்த குற்ற உணர்வு தெரிகிறதா? உங்களுக்கு பெய்யவில்லை பெய்யவில்லை என்று ஆமா வானிலையாளர்களை திட்டி தீர்த்தீர்களே, இப்போ உங்களுக்கு குற்ற உணர்வு புரிய வேண்டும். தயவு செய்து வானிலையாளர்களை உழைப்பை கொச்சப்படுத்தாதீர், அவருடைய மனதை வேதனைப்படுத்தாதீர். அது எந்த வானிலை, உலக வானிலை யாராக இருந்தாலும். ஆகவே வானிலை கடுப்பை கணிப்பது சவால் நிறைந்தது. இந்த அளவுக்கு இரவு பகல் உறக்கம் தொலைத்து உற்று நோக்கி அதை அறிவிப்பது என்பது மிக கடினமான காரியம் என்பதை கடினத்தை உணர வேண்டும். ஆகவே நீங்கள் ஏதோ நினைத்து உள்ளே ஒவ்வொரு ஊடகத்திற்கும் சென்று மனதிற்கு வந்த கமெண்ட்ஸை போடாதீர். ஆசிரியர் பெருமக்களே, எதிர்கால குழந்தைகளும் இப்படி இருக்காமல் அவர்களுடைய நல்ல மனநிலையையும் நல்ல ஒரு ஆலோசனையையும் அடுத்தவர் மனதை புண்படுத்தாமல் இருக்க ஒரு அன்பான வேண்டுகோளையும் கல்வியையும் போதிக்குமாறு ஆசிரியர் பெருமக்களை பணிவோடும் அன்போடும் பாசத்தோடும் கேட்டுக்கொள்கிறேன். ஆக மழைப்பொழிவு பொங்கலையும் தாண்டி ஜனவரி இருபத்தி ஆறு வரை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு கண்டிப்பாக இன்றைக்கு திரும்பும் நிகழ்வு தமிழ்நாட்டில் பரவலாகும். வரக்கூடிய ஆறு ஏழு எட்டு தேதியெல்லாம் கனமழை பொழிவை கொடுக்கும். தொடர்ந்து மழை இருக்கிறது, காயவிடாத மழை என்பதையும் அனைத்து மாவட்டங்களுக்கும் என்பதையும், இடையிலே குளிர் இருந்தாலும் மழை இருக்கிறது என்பதையும் புரிந்துணர்ந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.